Hello friends, welcome to ShaTinyvlog. இது சாட்டர்டே ஈவினிங் vlog தான் பார்த்துட்ருக்கீங்க. நான் பாப்பா தம்பி மூணு பேரும் ஒரு gift வாங்கலான்னு சொல்லிட்டு மங்களன் மங்களுக்கு போனோங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீட்டுக்கு பக்கத்தில் கிட்டத்தட்ட ஒரு டென் இயர்ஸாக நம்ம பக்கத்துலேயே இருந்துட்டு இருந்தாங்க. அவங்க புது வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணி போகிறாங்க. சரி ஏதாவது வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். அமௌண்ட்டாக கொடுக்கறத விட இந்த மாதிரி கிஃப்டாக வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு மெமரிஸாக இருக்கும். ஸோ அதனால் நாங்கள் போய் தேடி பார்க்க ஆரம்பித்தோம். கிரகப்பிரவேசம் அப்படிங்கும்போது ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இந்த ஃப்ளவர் வாஷ்லாம் ரொம்ப ரொம்ப சீப் தாங்க. ஒரு டூ ஹண்ட்ரட்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. டூ ஹண்ட்ரடு த்ரீ ஹண்ட்ரடு அந்த சைஸ் வாரியாக இருக்குது. ஃபோர் ஹண்ட்ரட்லாம் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா நல்லா வந்து பெரிய சைஸ்லேயே உங்களுக்கு வந்து கிடைக்கும். ரொம்ப சிம்பிளாக ஒரு டூ ஹண்ட்ரடில் ஒரு நல்லா வந்து பெஸ்ட்டாக கொடுக்கணும், நல்லா மெமரிஸாக கொடுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா இதில் ஒரு ஃப்ளவர் வாஷ் வாங்கிட்டு அது கூடயே ஃப்ளவரும் வாங்கி கொடுக்கலாம். அது ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். த்ரீ ஹண்ட்ரடுக்குள்ளேயே நல்லா ஒர்த்தியாக நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். ஸோ நிறைய இந்த மாதிரி வந்து விஷயங்கள்லாம் இருந்துச்சு. ஒன் ஃபிஃப்டி, த்ரீ ஹண்ட்ரடு இந்த மாதிரி விஷயம்லாம் நிறைய இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி ஒன்று ஒன்றா நாங்கள் அப்படியே தேடிட்டே போனோம். என்ன வாங்கலாம் என்ன வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே போகும்போது சரி நிறைய வந்து ப்ராடக்ட் வந்து உள்ளே இருந்ததுங்க. சரி ஃபோட்டோ ஃப்ரேம் இந்த மாதிரி பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம். ஸோ இதுலலாம் இதெல்லாம் வந்து ஓல்டு ஃபேஷன் ஆகிடுச்சு, இதெல்லாம் நியூ ஃபேஷனா அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்ச கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சில விஷயங்கள்லாம் வேணால் நியூவாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. சரி அப்படியே தேடிட்டே போகும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஐட்டம்ஸ்லாம் இருக்க ஆரம்பிச்சிது. சிலர்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரிட்டையர்மெண்ட்டுக்காக கொடுக்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ அவங்களுக்குலாம் கூட இந்த மாதிரி gift வந்து நிறைய இருக்குங்க. ரிட்டையர்மெண்ட் ஃபங்க்ஷனுக்கு கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி கிஃப்ட்ஸ் வந்து காமராஜர், அண்ணா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம், திருவள்ளுவர் இந்த மாதிரி இருக்குது. இந்த buddha statue வந்து ரொம்ப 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 பிடிச்சிருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் சிக்ஸ்டி டூ, ஆனால் சிக்ஸ் சிக்ஸ்டி டூ போட்டிருந்து. இந்த ஃப்ரேமும் ரொம்ப பிடிச்சிருந்தது. பார்க்க வந்து கொஞ்சம் கிராண்டாகவும் ப்ளஸ் வந்து லுக்காகவும் இருக்குன்னு சொல்லிட்டு இதையும் பார்த்தோம். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் கிட்ட வந்துச்சு. சரி ஏதோ ஒன்று சூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பசங்களுக்கு ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. அம்மா ஏதாவது சாப்பிட்டு போகலாமான்னு அடம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாப்பா பானிபூரியும் தம்பி வந்து பார்த்திங்கன்னா ரோட்டு கடை காளான்னு சாப்பிட்டாங்க. கடைசியாக இந்த gift தாங்க வாங்கிட்டு வந்தோம். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா மேரேஜ் ஒன்று இருந்துச்சு. அதுக்காக வந்து என்னுடைய ஹஸ்பண்ட் போகிறதுக்காக கிஃப்ட் ரேப் பண்ணிட்டு இருந்தான் பையன். ஸோ அங்கே மங்களன் மங்கலில் கிஃப்ட் ரேப் பண்ண பார்த்தோன்னே அம்மா அம்மா நான் பண்ணுறேம்மா ஜாலியாக இருந்துச்சு அப்படின்னாங்க. பட் அங்கே செய்கிறவங்கள பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்துங்க. ரொம்ப நேரம் நின்று பண்ணுறாங்க, ஃபேன் கூட கிடையாது. ஸோ ஒரு வழியாக காலையில் வந்து எழுந்திரிச்சு கிரகப்பிரவேசத்துக்கு போயிட்டு ஹாப்பியாக வந்து நல்லா சாப்பிட்டு என்ஜாய் பண்ணோம். நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம். அங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் கிராம ஸ்டைலில் தான் இருந்துச்சு. இப்போ நாங்கள் இருக்கிற ஏரியாவோடு அது கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் கிராமமாக இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்து ரசிச்சுட்டு நிறையா ஃபோட்டோஸ்லாம் நானும் பாப்பா எல்லாமே எடுத்துகிட்டு அப்படியே ஹாப்பியாக வந்து வீட்டுக்கு திரும்பினாங்க. கண்டிப்பாக இந்த vlog பிடிச்சிருக்கும். இன்னொரு vlogல சந்திக்கிறேன்.